உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்க பேரே பெயர் சொன்னால் போதும் தரம் விளங்கும் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசினாலே நீங்க கெத்து தான், மாசு தான். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எங்கு வருகிறார் என்றால் அஷ்டம சனியாக வருகிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனிம்பாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில், அதாவது ஒரு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. ஒரு நான்கு பேர் வந்து ஒரு தி ஒரு திருடர்களாக இருந்தாங்களாம். நான்கு பேர் திருடர்களாக இருக்காங்க. இந்த நான்கு பேரில் என்னென்னா எல்லாருமா சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு செல்வத்தை கொள்ளை அடிச்சிடுறாங்க. சார் இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா சார்? ஓ ஓப்பனிங்கே திருட்டு போய் எக்ஸாம்பிளா சார் காட்டுவீங்க? சொல்கிறேன் சார், எடுத்துக்கிறாங்க. அதில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், இன்னொருத்தனை இன்னொருத்தனோட சேர்ந்து பேசிக்கிறாங்க. மொத்தம் இருக்கிறதே இவ்வளோதான், இதை நாலு பாகமாக போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த முதல்ல இருக்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரிடா நம்ம ஒவ்வொருத்தராக கழிச்சு விட்டுறலாம், இந்த சொத்தை நம்மளே பிரிச்சுக்கலான்னு சொல்லி மிச்சம் இருக்க ரெண்டு பேர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துருங்க, எல்லாருமா சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம், காலையில் எந்திரிச்சு பாகம் பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பெரிய நகை செல்வம்லாம் இருக்க, கொள்ளையடிச்சிட்டு வந்த செல்வம், யார் வீட்டு காசோ. அப்போ இந்த ரெண்டு பேர் திருட்டு போய் போயிட்டு என்ன பண்ணுறான், ஒரு இட்லி தோசைலாம் வாங்கிட்டு வரான் வெளியே கடையில் போய். வாங்கிட்டு வந்தவன் என்ன யோசிக்கிறான், அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க, நம்ம இப்படியே போனால் இந்த பாகம் நாளானா கொஞ்சம் கூட தம்படிக்கு தேராது, அவங்க ரெண்டு பேரையும் போட்டுட்டோம்னா நம்ம இந்த ரெண்டுத்தையும் அனுபவிச்சுக்கலான்ட்டு அதில் விஷத்தை எடுத்து கலந்து கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே ஏற்கனவே ஆயுதங்களோட தயாராக இருக்காங்க. அவங்க டிஃபன் வாங்கிட்டு போனவங்க உள்ளே வரும்போது ஒரே அடி தலையில், நான் ஒரு அடி, நான் ஒருத்தன் த கதையை முடிச்சிடுறேன், நீ ஒருத்தன் கதையை முடிச்சிரு, மீதி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றலான்ட்டு கடப்பாறை கத்தியோட கதவுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இது தெரியாத அவங்க டிஃபன் வாங்கிட்டு உள்ளே வராங்க. ஒருத்தன் தலையில் ஒருத்தன் கடப்பாறை இறக்குறான், ஒருத்தன் தலையில் ஒருத்தன், போச்சு அந்த கதை. இவனும் இவனும் போச்சு, இவனும் போச்சு. இப்போ மீதி ரெண்டு பேர் தான். அப்பாடா ரெண்டு பேரும் ஒழிஞ்சாண்டா, வா நம்ம நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கலாம், நாளை காலையில் சொத்தை பிரிச்சுக்கலான்ட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்றாங்க. அதில் தான் விஷம் கலந்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிடுறாங்க. பிரச்சனை புரிஞ்சுதா? அஷ்டம சனியுடைய பிரச்சனை புரிஞ்சுதா? அஷ்டம சனிங்கிறது என்ன பண்ணும்னா, நம்ம ஒரு தப்பு நினைச்சா நமக்கு எதிராளிக்கும் அதே தப்பை நினைக்க வச்சு நீங்கள் யார்கிட்ட எந்த ஆயுதத்தை பிரயோகம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அவங்க உங்களுக்கு அதுக்கு முன்னாடி அந்த ஆயுதத்தை தூக்கிட்டு வந்து பிரயோகம் பண்ணிடுவாங்க.
அஷ்டம சனியில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, யாரையாவது பழி வாங்குறது, யாரையாவது நீங்கள் வந்து காயப்படுத்துறது, இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அஷ்டம சனிக்கு அது பிடிக்காது. அஷ்டம சனியுடைய முக்கியமான பணி என்னவென்றால், நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏன்டா ரிவெஞ்ச் எடுக்கிறோங்கிற அளவுக்கு உங்களை யோசிக்க வச்சிருவார். அதுதான் அஷ்டம சனி. அஷ்டம சனியில தான் பெரும்பாலும் பெயர் கெடுற விஷயங்கள், நேர்மைத்தன்மை கெடுற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பெயர் கெடுறது, நேர்மைத்தன்மை கெடுறது, எது எடுத்தாலும் பண்ணாத பாவத்துக்கு பழி. நான் இந்த தப்பை பண்ணவே இல்லை சார், என்ன ஒரு காரண பொருளாக கை காட்டி இந்த சிட்பண்டுக்காரன் வந்து என்னை பணம் போட வச்சான், நான் நாலு பேரை கூட்டு போய் ரெக்கமெண்ட் பண்ணி போட வச்சேன், இப்போ எல்லா பேரும் ஓடி போயிட்டான், இப்போ இந்த நாலு பேர் என்ன கேட்குறான், பணத்தை திருப்பி கொடுன்னு. இந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு தான் உருவாகும். காரணம் என்னவென்றால், அஷ்டம சனி வந்து ரெக்கமெண்டேஷன், இந்த எம்எல்எம் பண்ணுறவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லா எம்எல்எம் பண்ணுறவங்களையும் பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க, சி இந்த உலகமே எதுக்காக ஓடுது தெரியுமா? பணத்துக்காக. வெளியே என் பிஎம்டபிள்யூ கார் நிற்கிது, நான் உள்ள நின்று பேசிகிட்டு இருக்கேன். என் பாஸ் என்கிட்ட கேட்டார், எப்படி சம்பாதிக்க போறீங்கன்னு கேட்டார். எஸ் பாஸ்ன்னு சொன்னேன். ஏய் நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படிங்கிற மாதிரி இவன் பேச்சை கேட்டு நானும் போய் நாலு பேரை சேர்த்து விட்டு, சரி எத்தனை கம்பெனி இந்த மாதிரி சேர்த்து விட்டு ஓடி போனவன் நான் லிஸ்ட்டு காட்டுட்டுமா உங்களுக்கு? ஸோ என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, பணமே பணத்தை சம்பாதிக்கும், அதுவே அதை சம்பாதிக்கும், இதுவே இதை சம்பாதிக்கும். இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்பாதீங்க. இங்க பாருங்க, உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசே ஒட்ட மாட்டேங்குது, அதுக்கே எவனாவது ஒருத்தன் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுறான். ஸோ இந்த அஷ்டம சனி பண்ணாத பாவத்திற்கெல்லாம் பழிகள் நாம் சுமக்க வேண்டிய தேவை ஏற்படும். ஆக தேவையில்லாத வேலைகளில் நீங்கள் ஈடுபடுவதை குறைக்க வேண்டும். ஸோ சின்ன தப்பு பண்ணால் கூட இந்த அஷ்டம சனி மாட்டி விட்டுருவார். பெரும்பாலான நேரம் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, பெரிய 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 காரியங்கள்லாம் நம்ம பண்ணியிருப்போம். பெரிய பெரிய நம்மளை நம்பி ப்ராஜெக்ட்லாம் நம்ம மேனேஜரை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருப்பாரு, என்னென்னமோ பண்ணியிருப்பாரு. ஒரு அல்பம், ஒரு சின்ன விஷயம், நேற்று நீங்கள் லீவ் போட்டீங்க, நீங்கள் லீவ் போட்டு வெறுப்பாக இருந்தது, படத்துக்கு தான் போயிருந்தீங்க. எல்லாம் மனுஷ வாழ்க்கையில் சகஜம் சார். உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போனீங்க, ஜாலியாக இருந்தீங்க, ஃபன் பண்ணீங்க, மஜா பண்ணீங்க, ஜாலியாக இருந்தீங்க. உங்களை யாரும் இப்போ வேண்டாம்னா வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான். ஆனால் நீங்கள் உங்கள் மேனேஜர் கேட்கும்போது என்ன சொல்லிட்டீங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு பொய் சொல்லிட்டீங்க. இது எப்படியோ அவருக்கு அது தெரிஞ்சு போச்சு, ஏதோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டாரு, ஏதோ ஒன்று பண்ணிட்டார். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்கிறீங்க, நீங்கள் நேற்று ஈசிஆரில் பீச்சில் போய் இப்படி கையாட்டிக்கிட்டு போட்டோ போட்டோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அப்புறம் அவர் சமாளிச்சிடலாம், அது வேறு விஷயம். பட் ஆனால் சார் அது பழைய ஃபோட்டோ சார், அது சார், அதை பார்த்தாலே மூஞ்சி அதே தாடி அதே முகம், அது தெரியுதே நேற்று எடுத்த ஃபோட்டோ தான். சில இது ஒரு சென்சிட்டிவ் கேஸ், நீங்கள் நினச்சிக்கிறீங்க இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு. ஆனால் ஒரு பிரேக் வந்துருச்சு பார்த்தீங்களா, இவன் நம்மகிட்ட போய் சொல்கிறான், ஒரு சின்ன கீறல்.
அப்போ இவனுக்கு பொய் சொல்ல தெரியும். இந்த கீறல் பெருசாகி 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 விரிசலாகி ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது, டோட்டலாக நீங்கள் எது சொன்னாலும் கரெக்டு தானே, உண்மை தானே சொல்கிறீங்க, இல்லை பண்ணலாம் தானே. உங்களை ஒரு கேள்வி கேட்கும்போது என்ன சார் எனக்கு இந்த பேரே வச்சிட்டீங்க, நான் பொய்க்காரன்னே பேரே வச்சிட்டீங்களே சார் அப்படின்னு. இதுக்கு காரணம் என்ன? அல்பம் நம்ம சொன்ன அந்த சின்ன பொய். அதுக்காக மேனேஜர்கிட்ட கேர்ள் பண்ணி கூப்பிட்டு போகிறேன்னா சார் சொல்ல முடியும். உங்களை அப்படி சொல்ல சொல்லுங்க, வேற எதையாவது ஒன்று சொல்லுங்கள். சார் ஃபேமிலியோட வெளியே போகிறேன். நிறைய பேர் ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட வெளியே போகிறேன்னானே தெரிய மாட்டேங்குது. நிறைய பேருக்கு யார் ஃபேமிலின்னே தெரிய மாட்டேங்குது. யாரு கூட யாரு ஃபேமிலியாக இருக்காங்கன்னே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. வாட்ஸ்அப்புன்னு ஒன்று கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சான், வாட்ஸ்அப்புக்குள்ளேயே கொடுத்துட நடத்துகிறாங்க. ஸோ அப்போது என்ன சொல்ல வரேன்னா, என்னங்கிறத இயல்பாக சொல்லியிருந்தா இத்தனை பிரச்சனைகளுக்கு வழியில் இல்லை. ஸோ அஷ்டம சனி என்ன தரும்னா தர்ம சங்கடங்களை உருவாக்கும். நான் சொல்கிறத தான், நான் சொல்ல வரதை புரிஞ்சுங்க. போய் ஒரு கண்டக்டர் வர ஒரு டிக்கெட் எடுக்கிறீங்க, ஏங்க சில்லறை எவ்வளோங்க தரணும்? ஆமாம், உனக்கு எவ்வளோ சில்லறை தரணும்? ரெண்டு ஐம்பது. நீங்கள் இறங்குவாரு, நீ அவர்கிட்ட வாங்கிக்க. நீங்கள் அந்த ஆள் ஒரு பெரிய மொட்டை, பெரிய மீசெல்லாம் வச்சுருப்பான், பெரிய தட்டியாக இருப்பான், தாட்டியாக இருப்பான். அவன்கிட்ட போய் ஏங்க நீங்கள் உங்கள்கிட்ட பத்து ரூபா மொத்தமாக கொடுத்துட்டாரான், உங்கள்கிட்ட ரெண்டு ஐம்பது வாங்கிக்க சொன்னார், வா கமான் நாலு பேர் சேர்ந்து. ஆமாம், உனக்கு எவ்வளோ தரணும்? ரெண்டு ஐம்பது. நீ எவ்வளோ தரணும்? ரெண்டு ஐம்பது. ஆக மொத்தம் பத்து ரூபா. சரி, திரும்ப பஸ்லேருந்து உனக்கு எவ்வளோ தரணும்? ரெண்டு ஐம்பதுங்க. உனக்கு எவ்வளோ தரணும்? ரெண்டு ஐம்பதுங்க. அந்த ரெண்டு ஐம்பது வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பாடுபடுறீங்களோ அந்த பாடு தான் நீங்கள் படுவீங்க. அந்த ஜோக் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஒரே ஒரு இப்போ எல்லாம் இந்த கண்டக்டருங்களுக்கு இது ஒரு பழக்கமாயிடுச்சு. யோ ஒன்று இன்னைக்கு நீ சில்லறை கூட இல்லைன்னு சொல்லு, நீ ஏன் அவன்கிட்ட வாங்க சொல்கிற? நம்ம என்னமோ அவன்கிட்ட போயிட்டு காலங்காத்தாலே வந்துடுறானுங்க, சில்லறை வேணும் அது வேணும் இது வேணும். ரெண்டு ஐம்பது நாத்தமாக போ, ரெண்டு ஐம்பது போட்டோம். சார் அஷ்டம சனி என்ன போன்ற பிரச்சனைகளை தரும் என்றால், எவன் பின்னாடியாவது நம்மளை தெரிய வைக்கும். எவனோ பண்ண விஷயத்துக்கு நீங்கள் ஏன் சார் பொறுப்பேற்றுக்கிறீங்க? ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு நான் ஜாலியாக சொல்லிட்டேன், அதனால் உங்களுக்கு இதோட இம்பேக்ட் புரியல, கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டு கூடைய உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டிலே சனி பகவான் இருப்பது மிக ஆபத்தான ஒரு நெருக்கடியை தருகின்ற நேரம். உங்களுடைய நிலைத்தன்மைக்கு ஆபத்து வருகின்ற நேரம். முக்கியமாக நான் சொல்ல மாட்டேன் சார், நான் பொய் சொல்ல மாட்டேன் சார், சார் என் மேலே நம்பிக்கை இல்லையா சார், அது போன்ற வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களுடைய நேர்மை உண்மை, சார் இது பண்ணலாமா வேணாமா சார், உண்மையை சொன்னால் வேண்டாம் சார், உண்மையவே சொல்லுங்கள், எப்பயுமே உண்மையே சொல்லிக்கிட்டே இருங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஸோ கீழே போயிட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதற்கான புக்கிங்ஸ் எல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட அட்டாச் ஆகிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.